கிட்டத்தட்ட 60 வருஷங்களுக்கு அப்புறமா நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு மக்கள் கப்பல் மூலமாகவே பயணம் செய்யலாம்.
Let's go.
இதற்காக 3 கோடி ரூபாய் செலவுல நாகப்பட்டினம் துறைமுகம் மேம்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய கப்பல் போக்குவரத்து கழகம் மூலமா இதற்கான பிரத்யேக கப்பல் கட்டும் பணி கொச்சியில நடந்துச்சு. அந்த கப்பலுக்கு சிரியா பாணின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சிரியா பாணி கப்பல்ல சுமார் 150 பயணிகள் வர பயணிக்கலாம். கப்பல்ல பயணிக்க ஒரு நபருக்கு 6500 ரூபாய் டிக்கெட் விலையோட 18% GST வரியும் சேர்த்து 7670 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கப்பல் முழுக்க ஏசி வசதி செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைமுகத்திற்கு பயணம் செய்ய 3:30 முதல் 4 மணி நேரம் ஆகும்னு சொல்லப்படுது. கப்பலை இயக்குவதற்கான பணிகளை KPV ஷேக் முகமது ராவுத்தர் என்ற தனியார் நிறுவனம் ஈடுபட்டிருக்கு. இந்த கப்பல் போக்குவரத்தால் இலங்கை மற்றும் தமிழகத்தில் உள்ள வர்த்தகர்கள் பயன்பெறுவார்கள்.